வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. தேசிய அளவிலான செய்திகளும் உள்ளூர் செய்திகளும் நிறையா கொடுத்துட்ருக்கோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ வந்து சோனியா காந்தி, ராகுல் காந்தி உட்படவங்கெல்லாம் கைதாவாங்களா அமலாக்கத்துறையினார் அப்படிப்பட்ட ஒரு பரபரப்பு. அவர் மட்டும் இல்லாமல் robert வதேரா, பிரியங்கா காந்தியுடைய கணவர், நேஷனல் ஹெரால்டு வழக்கில் இவர்களுக்கு இன்னைக்கு முதல் தடவையாக சார்ஜ் ஷீட் போட்டாங்க. பிஜேபி ஆட்சிக்கு வந்து சோனியா அவர்கள் மீதும் ராகுல் மீதும் வதேரா மீதும் முதல்ல சார்ஜ் ஷீட் இன்றைக்கி தான் போடுறாங்க. நல்ல நாள் பார்த்துட்டு இருப்பாங்க பொழுது இன்றைக்கி சார்ஜ் ஷீட் போடுறாங்க. சொல்ல முடியாது, ஏன்னா வெள்ளிக்கிழமை குட் ஃப்ரைடே லீவு. ஒருவேளை அப்போ கைது பண்ணாலும் பண்ணலாம், விசாரணைக்கு அழைக்கலாம். இப்போ இந்த நேஷனல் ஹெரால்டு அப்படிங்கிறது என்ன வழக்கு யாருக்கும் ஒன்றும் புரியல. இப்போ ராகுல் காந்தி வந்து அமைச்சரெல்லாம் இல்லை, ஒருவேளை மன்மோகன் சிங் ஆட்சியில் ஏதாவது சம்பாரிச்சிட்டாரா? போபர்ஸ் பீரங்கி ஊழல் தெரியும், பெகாகஸ் ஊழல் தெரியும், பிஜேபி பண்ணுற பல ஊழல் நமக்கு தெரியும், காங்கிரஸ் ஆட்சியிலையும் தெரியும், டூ ஜி ஊழலும் நமக்கு தெரியும். இது என்ன நேஷனல் ஹெரால்டு வழக்கு அப்படின்னா என்னங்க அது பிரச்சனை? நிறைய பேருக்கு தெரியாது. முதல்ல அதை பற்றி பேசிட்டு போகலான்னு நினைக்கிறேன். நேஷனல் ஹெரால்டு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பண்டித ஜவஹர்லால் நேருவால் துவங்கப்பட்டது. அதாவது என்னென்னா, இந்த நேஷனல் ஹெரால்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அசோசியேட் ஜெனரல் அப்படின்னு ஒரு நிறுவனம் மூலமாக இவங்க பேப்பர் வெளியிடுவாங்க. இது காங்கிரஸ் கட்சிக்குன்னு ஒரு பேப்பர் இருக்கும்ல, இப்போ திமுகனா முரசொலி, ஜெயலலிதானா நமது அம்மா எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி காங்கிரஸுக்குன்னு ஒரு பேப்பர், அதற்கு ஒரு நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் பண்டித ஜவஹர்லால் நேரு உருவாக்குறார். இது போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்தி எட்டு அப்போ வந்து இந்த நேஷனல் ஹெரால்டு வந்து நஷ்டத்தை சந்திச்சதுனால அது வந்து பேப்பர் தயாரிக்கிறதை நிறுத்திடுச்சு, வெளியிடுறதை நிறுத்திடுச்சு. அப்போ ஒரு ஒரு என்னப்பா சோனியா காந்தி, ராகுல் காந்தி இவங்கெல்லாம் வந்து தன்னுடைய கருத்துக்களை வெளியிடணும்னா பத்திரிகைகள் இருக்குது, இருந்தாலும் அவங்க பத்திரிகை அப்படிங்கும் போது தொண்டர்களுக்கு மடல் மடல் எழுதலாம். இப்போ பால் தாக்கரே சாம்னா அவருடைய பத்திரிகை ஃபேமஸ், அதில் எழுதுவார். கலைஞர் முரசொலியில் எழுதுவார் உடன்பிறப்பே. அதே போல் இன்றைக்கி காங்கிரஸ் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ நாளேடு முடக்கப்பட்டது. நூறாண்டு பாரம்பரியமிக்க காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த செய்தித்தாள் முடக்கப்பட்டது. அப்படிங்கும்போது காங்கிரஸ் என்ன பண்ணுது, அதாவது காங்கிரஸ் கட்சி வந்து தொண்ணூறு கோடி ரூபா நேஷனல் ஹெரால்டுக்கு கொடுக்குது பேப்பரை அச்சிடுறதுக்கு. ஏன்னா அது வந்து புத்துயிர் பெறணும்ல, அதுக்காக தொண்ணூறு கோடி கொடுக்குது. இப்படி தொண்ணூறு கோடி கொடுத்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச நாள் கழித்து யங் இந்தியா அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த யங் இந்தியா யாருது அப்படின்னா சோனியா காந்தி, ராகுல் காந்தி அவர்களுக்கு சொந்தமான ஒரு கம்பெனி யங் இந்தியா. இந்த யங் இந்தியா என்ன பண்ணுது, கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடியை இங்கே கொடுக்குது. எங்கே கொடுக்குது? நேஷனல் ஹெரால்டு கொடுக்குது. ஏன் கொடுக்குது அப்படின்னா, அதாவது ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி கொடுத்த பணத்தை யங் இந்தியா அப்படிங்கிற ஒரு கம்பெனி, சோனியா காந்தி ராகுல் காந்தியோட கம்பெனி கொடுத்து நேஷனல் ஹெரால்டோட பங்குகளை வாங்கிக்கிறாங்க.
சுப்பிரமணிய சாமியுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, ரெண்டாயிரத்தி எட்டில் வழக்கு போறார். என்ன வழக்கு? காங்கிரஸ் கட்சியினுடைய அதிகார பத்திரிகையை ஒரு குடும்பம் சொந்தமாக சொந்தமாக்கிடுச்சு அப்படின்னு தான் கேஸ். நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் ஒரு கேஸா? ஏங்க, காங்கிரஸ் கட்சி சோனியா காந்தி ராகுல் காந்தி மக்கள் பணத்தை கொள்ளடிச்சவங்களே நிம்மதியாக வெளியில் சுற்றிட்டு இருக்காங்க, இது ஒரு கேஸா? சார், காங்கிரஸ் கட்சியால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பத்திரிகையை இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. சரி, ஒரு வாதத்துக்கே வச்சுக்கோங்க சார், நீங்கள் வந்து சோனியா காந்தி ராகுல் காந்தி வந்து அதை வந்து ஏமாற்றிட்டாங்கன்னா உங்களுக்கே அந்த அக்கறை? எப்படி வந்து இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதோ ஏதாவது சொல்லுவாங்கல்ல, ஆடு நினைக்குதுன்னு ஓனாய் கவலைப்படுற மாதிரி, எதுக்கு அந்த கவலை? நல்லா இந்த கேஸ் ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா தெரியுது இதில் என்ன முறைகேடு நடந்ததுன்னு ஒன்றும் புரியல சார். நொடிஞ்சு போன இப்போ நொடிஞ்சு போகும்போது பிஜேபியில் யாராவது பணம் கொடுத்தீங்களா? உங்கள்கிட்ட அவங்க கேட்க முடியுமா? நொடிஞ்சு போன ஒரு கம்பெனியை அவங்க டெவலப் பண்ணணும்னு நினச்சி கடன் கொடுக்குறாங்க. அந்த கடனுக்காக அந்த நிறுவனம் இப்போ வந்து இவங்களுக்கு சொந்தமாயிடுது. இதில் எங்கே முறைகேடு வந்தது நமக்கு ஒன்றும் புரியல. அப்படியே முறைகேடு நடந்தாலும் இது மக்கள் பிரச்சனையா? இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம வந்து இது இஸ்லாமிய பெண்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, நாங்கள் வந்து தலாக் இது முத்தலீக் ச சட்டம் கொண்டு வரோம் நீங்கள் சொன்னீங்களே, ஹிஜாப் சர்ச்சை, இதெல்லாம் வந்து இஸ்லாமிய பெண்கள் கேட்டாங்களா? நீங்கள் சொன்னீங்க இஸ்லாமிய பெண்கள் கேட்காட்டினா கூட நாங்கள் கொண்டு வருவோம். அதே மாதிரி கதை தான் இது. அப்போ நேஷனல் ஹெரால்டை பொறுத்த வரைக்கும் இவர்களை லாக் பண்ணணும். ஏன் அப்படி முடிவு எடுக்கிறாங்கன்னா, வேறு எந்த வழக்கில் லாக் பண்ணுவீங்க? இப்போ சோனியா காந்தி வந்து மன்மோகன் சிங் ஆட்சியில் ஊழல் பண்ணிட்டாங்க சொல்ல முடியுமா? ராகுல் காந்தி நல்லா யோசனை பாருங்கள், பத்து ஆண்டுகள் மன்மோகன் சிங் ஆட்சி இருக்கும்போது சோனியா காந்தி தான் நிழல் முதலமைச்சர், நீங்கள் தான் சொன்னீங்க. ராகுல் காந்தி இளவரசர் போல இருந்தார், நீங்கள் தான் சொன்னீங்க. அப்போ நினச்சிருந்தா அவங்க எவ்வளோ கோடி கோடியாக கொள்ளடிச்சிருக்க முடியாது. கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்கள். மன்மோகன் சிங் ஆட்சியில் சோனியா காந்தியோ ராகுல் காந்தியோ ஒரு ரூபா கூட வாங்கினாங்கன்னு இது வரைக்கும் உங்கள் மேலே அவங்க மேலே ஒரு கேஸ் கூட போட முடியல, ஒரு குற்றச்சாட்டும் நீங்கள் சொல்லலை. ஏன் காசு வாங்கலை? ஏங்க, மக்கள் பணத்தை கொள்ளடிக்கிறது ஈஸியாக, அதை ஈஸியாக கொள்ளடிக்கலாம். இது இவங்க வீட்டு பணத்தை ஏங்க அவங்க ஆட்டையை போடணும்? நம்ம ஒன்றும் புரியவே இல்லை, என்ன லாஜிக்கில் பேசுகிறாங்க? இதையும் தாண்டி இன்னொன்று, ரெண்டாயிரத்தி இது அதாவது சோனியா காந்தி ராகுல் மேலே வழக்கு இப்போ எஃப் இடி வந்து வழக்கு பதிவு செஞ்சிருச்சு. இதே இன்னைக்கே ரெண்டாயிரத்தி எட்டில் ஸ்கைலைட் ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படின்னு ஒரு நிறுவனம், இது யாருதுன்னா வந்து நம்ம ராபர்ட் வதேராவோட நிறுவனம், பிரியங்காவுடைய கணவர். இந்த ஸ்கைலைட் ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படிங்கிற நிறுவனம் ரெண்டாயிரத்தி எட்டில் ஏழு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய்க்கு ஒரு நிலம் வாங்குறாங்க. நிலம் வாங்குறது தப்பா? நிலம் வாங்குறாங்க. அந்த நிலத்தை வாங்குறவங்க யாரும் எங்ககிட்ட அடிச்சு பிடுங்குனாங்கலாம் சொல்லிங்க, கரெக்டான கைட்லைன் அளிக்க இப்போ ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. அதற்கு பிறகு அந்த நிலத்தை வச்சு ஒரு கூட்டுறவு சங்கம் ஒன்று அமைச்சு, வீட்டு வசதி துறை மாதிரி ஒரு கூட்டுறவு சங்கம் அமைச்சு அந்த நிலத்தை டிஎல்எஃப் அப்படிங்கிற கம்பெனிக்கு ஐம்பத்தி ஏழு கோ ஐம்பத்தெட்டு கோடிக்கு விற்கிறார். இன்னைக்கு வாங்கி நாளைக்கெல்லாம் விற்கலைங்க.
ரெண்டாயிரத்தி எட்டில் வாங்கி ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் விற்கிறார், ஐம்பத்தெட்டு கோடிக்கு விற்கிறார். இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் பெருமளவுக்கு முறைகேடு நடந்திருக்கு. அதாவது இந்த நிலத்தை வாங்கினதே ஒரு முறைகேடு. எது? ஹரியானா கவர்மெண்ட். அப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் ஏமாத்திருச்சு அப்படிங்கிறாங்க. சரி, நீங்கள் வந்து ஏற்கனவே ஹரியானாவில் உங்கள் ஆட்சி தான், மோகன்லால் கட்டார் இருந்தார், அப்போ கண்டுபிடிக்க வேண்டியதானே. அதுவும் ரொம்ப தெளிவாக வதேரா என்ன சொல்கிறாருன்னா, என் பேர்லேயோ இந்த ஸ்கைலைட் ஹாஸ்பிட்டாலிட்டி பேர்லேயோ ஏதாவது முறைகேடாக நாங்கள் ஏதாவது இடம் வாங்கியிருந்தால் சொல்லுங்கள், இப்போ எனக்கு ஒரு அங்குலம் கூட நேரம் இல்லைல்ல விற்றுட்டு வந்துட்டோங்கிறார். இப்போ அவர் மேலே இடி கேஸ், அவர் இடி அலுவலகத்துக்கு பேரணிக்கு போகிறாங்கிறார். அப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சோனியா காந்தி, ராகுல் காந்தி, வதேரா, அது இல்லாமல் சுமன் துபே, அப்புறம் சாம் பிரிட்டோ, இவங்க மேலெல்லாம் இப்போ இடி கேஸ். இது நேஷனல் ஹெரால்டு வழக்கை பொறுத்த வரைக்கும் இடி கேஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் ஜவஹர்லால் நேரு கம் ஒரு கம்பெனி ஆரம்பித்தார், அந்த கம்பெனியை சோனியா காந்தி வாங்கிட்டாங்கன்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கதை. அதையும் தாண்டி இப்போ என்ன சொத்துக்களை முடக்கியிருக்காங்கன்னா, இந்த சொத்து எங்கே இருக்குது அப்படின்னா பந்தாரா, டெல்லியில் மிகப்பெரிய இடம் பந்தாரா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய கட்டம், பிஷாவர்நாத் சாலை அங்கே இருக்கக்கூடிய கட்டடம், அப்புறம் பகதூர் ஷா ஜாஃபர் பார்க், பகதூர் ஷா ஜாஃபர் பார்க்குக்குள்ள தான் இந்த நேஷனல் ஹெரால்டு அங்கே அலுவலகம் இருக்குது. அதனுடைய அறுநூற்றி இருபத்தி ஓரு கோடி ரூபா மதிப்புள்ள சொத்துக்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இடி கையகப்படுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறுநூற்றி அறுபத்தோரு கோடி ரூபா மதிப்புள்ள சொத்தை கையகப்படுத்தினாங்க. அதற்கு இப்போ இவங்க வந்து சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் சுப்பிரமணிய சாமி போட்ட வழக்கு ரெண்டாயிரத்தி எட்டு இப்போ என்ன ஆச்சு பாருங்கள், இப்போ வச்சுருக்காங்க. ஏன்? அப்போ நல்லா ஒன்று தெரியுது, வரக்கூடிய பீகார் எலெக்ஷனில் டிஸ்டர்ப் பண்ணணும், காங்கிரஸ் ஜெயிக்க போது அதுக்கு வந்து ஒரு பெரிய கரும்புள்ளி. கெஜ்ரிவால்லேருந்து ஸ்டாலின்லேருந்து எல்லாத்துக்கும் ஒரு செக் வச்சார். கடைசி செக்காக இவ சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் ஒரு ஊழல் வழக்கில் உள்ளே போட்டால் இவங்களும் ஊழல்வாதின்னு மக்களுக்கு காட்டுறதுக்கான முயற்சி தான் இது. நம்ம ஒன்றும் கேட்கல, சாதாரணமாக ஒரு விஷயத்தை கேட்குறோம். இப்போ வந்த பக்க சமீபத்தில் வந்த சிஏஜி அறிக்கை உங்களுக்கு தெரியும். பாலங்கட்டினதுலேருந்து மருத்துவ காப்பீடுலேருந்து இது நம்ம பேர் நெடுஞ்சாலைத்துறையில் இருக்கக்கூடிய அந்த சுங்கவரி, இது நம்ம பேர் என்னது டோல்கேட், அதில் எந்த அளவுக்கு நீங்கள் ஊழல் பண்ணி அந்த அந்த காப்பீடு திட்டத்தில் அவ்வளோ பெரிய ஊழல், இப்படி மிக பிரம்மாண்டமான ஊழல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு யாரும் உங்களை கேட்கக்கூடாது. ஒரு கட்சி அது கட்சிக்குரிய பேப்பரை அவங்க வாங்கிட்டாங்க, இது ஒரு கேஸு, இதுக்கு இடி சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்கன்னா வெகுஜன மக்கள் கண்டிப்பாக பார்ப்பாங்க. உண்மையிலே நேஷனல் ஹெரால்டு வழக்குனா மக்களுக்கு நீங்கள் ஒன்றுமே புரியாது. இது விளக்கமாக சொன்னீங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க தெரியுமா? ஏங்க ஒரு ஒருத்தர் ஒரு வீடை வந்து உருவாக்குறாரு, இப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க, சார் அவங்க வீடு சார், அவங்க ஆயிரத்தி எட்டு பண்ணி இதில் போய் எப்படி சார் யாராவது ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? இல்லை காங்கிரஸ்லேருந்து யாராவது சோனியா காந்தி ராகுல் காந்தியும் நேஷனல் ஹெரால்டு வழக்க நேஷனல் ஹெரால்டு பத்திரிக்கை வந்து வீணாக்கிட்டாங்க, அப்படி இல்லை. இதையும் தாண்டி அந்த பத்திரிகையை மூடி கொஞ்ச நாள் சும்மா இருந்ததுக்கு அப்புறம் தான் அந்த தொண்ணூறு கோடி கடனே கொடுக்குறாங்க.
அது காங்கிரஸ் கட்சி தான் கடன் கொடுக்குது. இதில் என்ன நுட்பமாக பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சி கடன் கொடுக்குது. தொண்ணூறு கோடி கொடுத்தது காங்கிரஸ் கட்சி. அதுக்கப்புறம் தான் இவன் சோனியா காந்தி ராகுல் காந்தியே உள்ளே வராங்க. இது எப்படி விதிமீறலாக இருக்க முடியும்? எல்லாத்தையும் இன்னொன்று கேட்குறோம். நீங்கள் பத்து வருஷமாக இருந்தீங்கல்ல, நேஷனல் ஹெரால்டு வழக்கில் சோனியா காந்தியை அமலாக்கத்துறை ஆஃபீஸுக்கு எத்தனை தடவை கூட்டு போய் கேட்டீங்க? ராகுல் காந்தி என்ன சொன்னார்? டெய்லி கூப்பிடுவாங்க, ஒரே கேள்வி கேட்பாங்க. நானும் ஜாலியாக டைம் பாஸ் ஆகுதுன்னு பேசிட்டு வந்தேன். ராகுல் காந்தி வந்து ஊழல் பண்ணியிருந்தாலும் சோனியா காந்தி ஊழல் பண்ணியிருந்தாலும் இவ்வளோ நாள் விட்டு வைக்கக்கூடிய நல்லவர்களாக இவங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள் சார். ஊழல் பண்ணால் யாரோனா உள்ள தள்ளுங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் இப்போ இடியுடைய வரலாறு என்ன? பிஎம்எல் ஆக்ட் பிரகாரம் ஏன் வந்து இப்போ அதாவது ஒரு எதிர்க்கட்சி தலைவரை பிஎம்எல் ஆக்ட் போடுறாங்கன்னா இவங்க என்ன தெரியுமா, மோடி ஏன் அப்படி பண்ணுறாருன்னா, நான் இன்னும் வலிமையாக தான் இருக்கேன், என்னை யாரும் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த நேஷனல் ஹெரால்டு வழக்கு நிற்கவே நிற்காதுங்க. வழக்கறிஞர்லாம் இது ஒரு கேஸா? இது என்ன இதில் முறைகேடு கண்டுபிடிச்சிங்க? எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன முறைகேடு கண்டு இன்னொன்று, அப்படி ஒருவேளை நேஷனல் ஹெரால்டு பேப்பர் வந்து ரொம்ப லாபமாக போகுது அப்படின்னா நீங்கள் சொல்கிற லாஜிக் கரெக்டு, லாஜிக்கே உதைக்குதே. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தொண்ணூறு கோடி ரூபா கொடுத்துட்டு அறுநூற்றி அறுபத்தோரு கோடி ரூபாவை வந்து இவங்க ஆட்டையை போட்டாங்கன்னு. ரைட்டு, அந்த அறுநூற்றி அறுபத்தோரு கோடியோ இந்த தொண்ணூறு கோடியோ யாருடைய சொத்து? தெளிவாக கேட்கணும், யாருடைய சொத்து? திமுக, அதிமுக, பிஜேபி இதுக்கெல்லாம் எவ்வளோ ஃபண்டு வருது? இந்தியாவில் எவ்வளோ அரசியல் கட்சி எவ்வளோ எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஃபண்டு வருது? அவங்க உள்ளுக்குள்ள பேப்பரில் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்க? ஏதாவது வெளியில் சொல்கிறாங்களா? எல்லா கட்சியும் தான் சொல்கிறோம். ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம், இதே மாதிரி காங்கிரஸ் மன்மோகன் சிங் ஆட்சியில் பிஜேபியை பண்ணியிருந்தாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் பத்திரிக்கை வருது இல்லை, அவங்களோட அதிகார பத்திரிக்கை ஒன்று வருது, பேரே நுழையாது. அந்த பத்திரிகையில் எவ்வளோ வரவு செலவு கணக்கு, யார் தான் பணம் போடுறா, அந்த யாரெல்லாம் ஆட்டையை போட்டுட்டு இருக்கான்னு ஒரு கணக்கெடுங்க. பிஜேபி இப்போ இருக்கக்கூடிய பிஜேபி பிஜேபியுடைய நிதி, அதாவது பிஜேபியுடைய கட்சி நிதி, அதில் எவ்வளோ பேர் ஆட்டையை போட்டுட்டு இருக்காங்கிற கதையை எடுங்க. பிஜேபி அலுவலகம் எந்தெந்த ஊரில் ஃப்ராடு பண்ணிகிட்டு இருக்காங்கிற கதையை எடுங்க. கொஞ்சம் யோசனை பாருங்க, நல்லா யோசனை பாருங்க. போன தேர்தலில் பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய அலுவலகத்தில் கொஞ்சம் தீக்காய தீ தீ தீயெல்லாம் பற்றிக்கிச்சு, ஞாபகம் இருக்குங்களா? ஏன்? ஏன்னா அடுத்த ஆட்சி மாறிச்சுன்னா நிறையா மாட்டிக்குவாங்க. அதனால் இவர்களே செயற்கையாக தீ பத்திருச்சுன்னு சொல்லி நிறையா டாக்குமெண்ட் அழிச்சாங்க. உண்டா இல்லையா? மறுபடியும் நீங்கள் நினைக்கிறீங்க ரொம்ப பிஜேபி ரொம்ப ஸ்மார்ட்டாக என்ன நினைக்குதுன்னா நம்ம தான் ஆண்டுட்டு இருப்போம், யாரும் நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்க. நீங்கள் ஒரு எஸ்டீமுக்கு போயிட்டீங்க. காங்கிரஸுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணும்போதே உங்களுடைய அழிவு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு அரசியல் கட்சியை அரசியல் கட்சியாக தான் எதிர்கொள்ளணும். அதை விட்டுட்டு அவங்க அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறது, அவங்கள கூப்பிட்டு இடியை வச்சு விசாரிக்கிறது, இது வந்து சரியான விஷயம் இல்லை. ஏன்னா எப்பயுமே சொல்லுவாங்கல்ல, அதாவது கலைஞரோ ஜெயலலிதா அம்மாவோ இவங்களோ கொஞ்சம் பார்த்து தாங்க டீல் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு இது ஒரு ஒரு டீலிங் இருக்குங்க. இப்போ என்ன எஸ்டீம் போயிடுச்சுன்னா பிஜேபி ஒரு முடிவு பண்ணிடுச்சு, இந்தியாவில் அடுத்து மோடி வரணும், மற்ற ஸ்டேட்டில் வரணும்னா காங்கிரஸ் இருக்கக்கூடாது. காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து இப்போ ஒன்றும் இல்லை, திமுகவுக்கு எதுக்கு எது எதுக்கு எதுக்குறாங்க? காங்கிரஸை தோல்மேண்டு சுமக்கக்கூடிய கட்சி திமுக இருக்குது. சொலையா நாற்பது பேர் நாடாளுமன்றம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் வரக்கூடாது, அவ்வளோதான். இதுதானே பிரச்சனை, வேற என்ன பிரச்சனை? ஸ்டாலினுக்கும் பிஜேபிக்கு என்ன பெரிய கொள்கை வேறுபாட? கொள்கையெல்லாம் கூட பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. காங்கிரஸ் வரக்கூடாது. காங்கிரஸ் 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 அதனுடைய எல்லை மீறிய விஷயம்தான் இன்னைக்கு வந்து ராபர்ட் வதேரா விட்டு சோனியா காந்தி, ராகுல் காந்தி இவங்க மேலே போட்ட சார்ஜ் ஷீட்டு. சொல்ல முடியாதுங்க, அரெஸ்ட்டுக்கு போவாங்க இவங்க. ஒன்று இவங்க எதையும் பண்ணுவாங்க. நள்ளிரவு சோனியா கைதின்னு வந்தாலும் ஒரு நியூஸ். என்ன பண்ணுவீங்க? தூக்கி உள்ளே போச்சிருவோம். சோனியா காந்தி ராகுல் காந்தி உள்ளே வைப்போம். நீங்கள் கேட்கலாம், உள்ளே வைக்கலாம் சார், இடி கேஸ் நிற்காதேன்னு. நிற்க வைக்க பத்து பதினஞ்சு நாள் உள்ளே வைக்க வேண்டியதான். உள்ளே வச்சுட்டு வெளியே அனுப்புகிறோம். யாருங்களை கேட்க போகிறோம்? இப்போ எலெக்ஷன் இருக்குது, அனுதாபம்லாம் ஒன்றும் வராது. பிஜேபி அப்படிங்கிறது தன்னுடைய க தலையில் தானே மண்ணை வாரி. ஒன்றே ஒன்று வச்சுக்கோங்க, சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் உள்ளே வச்சாங்கன்னா நிச்சயமாக சொல்கிறோம், எழுதி கொடுத்தெல்லாம் பீகாரில் பெருமளவுக்கு காங்கிரஸ் ஜெயிக்குது. அப்போ தான் பிஜேபிக்கு புத்தி வரும், இல்லைன்னா அது புத்தி வராது. இவர்கள் ஒரு பேயாட்சி நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இது வந்து ஜனநாயக படுகொலையெல்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா அதெல்லாம் ஏற்கனவே நிறையா பண்ணிட்டாங்க. ஒன்றும் இல்லாத ஒரு விஷயத்தை பெரிதாக்கி இதை பெருசாக்கும் போது நல்லா ஒன்று புரியுது. இருபத்தஞ்சாந்தேதி இந்த வழக்கு வருது, அதற்கு நடுவில் விசாரணைன்னு கூப்பிடுவாங்க. சொல்ல முடியாது, என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நீதித்துறை என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ராகுல் காந்திக்கு எப்படி பதவி பறிச்சாங்கன்னு தெரியும். அலகாபாத் உயர் நீதிமன்றம் பதிக்குது, உச்சநீதிமன்றம் கேட்குது, ஏங்க ஒரு நாள் அவருக்கு கம்மி பண்ணியிருந்தால் பதவி போயிருக்காதேன்னு கேட்குது. கேட்டாங்களா இல்லையா? என்ன குஜராத் கோர்ட்லலாம் என்ன நடக்குதுன்னு கேட்டாங்க. இல்லை, மக்கள் சரியான ஒரு தீர்ப்பை கொடுப்பார்கள் நம்புகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.